ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இலுப்பைப்பூ சம்பா அரிசியில் புட்டு செஞ்சிடலாம். 2 கப் அரிசியை 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி ஊறிட்டு தண்ணியை இருத்துட்டு ஒரு காட்டன் துணியில் ஃபேனுக்கடியில் ஒரு 20 நிமிஷம் காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்ச மருவு அரிசி கையில் ஒட்டாது. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவு திரிச்சாச்சு. இப்போ கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. மாவு ஹீட்டான மருவு அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. மாவு வந்து மணல் மாதிரி வறுக்கணும். இப்போ கட்டி இருக்கனால மிக்சியில் போட்டு ஒரு திரி திரிச்சிக்கோங்க. இப்போ மாவு திரிச்சாச்சு. இப்போ புட்டு மாவு தயார் பண்ணிடலாம். அந்த புட்டு மாவு கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பக்குவம் எப்படின்னா பிடிச்சா பிடிக்கணும், உதிர்த்தா உதிரணும், அதுதான் பக்குவம். இதை மூடி வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷம். திரும்பியும் மிக்சியில் போட்டு திரிச்சிக்கோங்க. இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிட்டு. இப்போ புட்டு குழல்ல 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 4 டேபிள் ஸ்பூன் புட்டு மாவு போட்டுக்கோங்க. மாறி மாறி போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் கடைசியில் போட்டு மூடி வச்சு குக்கரில் தண்ணி வச்சு வெயிட்டு போடாமல் புட்டு குழலை மேலே வச்சு புட்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ புட்டு வெந்துட்டு இப்போ இதை எடுத்துடலாம். இந்த புட்டு நல்ல சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது கூட அப்பளம், நாட்டு சக்கரை, இல்லைன்னா சுகரு, பழம், நெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ சுவையான இலுப்பைப்பூ சம்பா அரிசி புட்டு ரெடி. இது கூட கடலைக்கறி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.